வணக்கம். இன்றைய செய்திகள். சிவில் வழக்காக விசாரிக்க வேண்டிய வழக்கை கிரிமினல் வழக்காக மாற்றி விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இவ்வழக்கில் பிறப்பித்த உத்தரவு மிகவும் தவறானது எனவும் கடிந்து கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு ஒன்றை விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் அதை சிவில் வழக்காக விசாரித்தால் வழக்கு தொடர்ந்தவருக்கு எதிர் மனுதாரரிடம் இருந்து பணத்தை திரும்ப பெற்றுத்தர காலதாமதம் ஏற்படும் என்பதால் கிரிமினல் வழக்காக மாற்றி விசாரித்து தீர்ப்பும் அளித்தது குறிப்பிடத்தக்கது. பதினேழாயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் மோசடி மற்றும் பண முறைகேடு வழக்கில் ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சுமார் பத்து மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர். அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் இன்ஃப்ரா உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் மூலம் பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான கடன் முறைகேடுகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்னாண்டோ ஆர் மார்கோஸ் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதன் பிறகு இரு நாடுகளுக்கு இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் பதினான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளன. உண்மையான இந்தியர் யார் என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்மானிக்க முடியாது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். மேலும் தனது சகோதரர் ராகுல் காந்தி ராணுவம் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதாகவும் ராணுவத்திற்கு எதிராக ஒருபோதும் அவர் பேச மாட்டார் என்றும் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற இந்திய ஒற்றுமை நடைப்பயணத்தின் போது ராணுவம் குறித்து ராகுல் காந்தி பேசிய கருத்துக்கள் தொடர்பான வழக்கு உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவில் உள்ள நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் கணக்கில் காட்டப்படாத முப்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வருமான வரித்துறை கண்டுபிடித்துள்ளது என்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக முதுபெரும் தலைவரும் முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சருமான எல் கே அத்வானியின் பதவிக்காலத்தை விஞ்சி நாட்டின் நீண்ட கால உள்துறை அமைச்சர் என்ற பெருமையை அமித்ஷா பெற்றுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் பதவியில் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு நாட்களை அமித்ஷா நிறைவு செய்து எல் கே அத்வானியின் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு பதவி நாட்களை கடந்துள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் உத்தரகாசியில் மேக வெடிப்பால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் தராலி கிராமம் நிலச்சரிவில் புதைந்தது. இந்த இயற்கை சீற்றத்தால் பல வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதிலும் மண்ணுக்குள் புதைந்ததிலும் நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் எழுபது பேர் மாயமாகி உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் பதினைந்து பேர் பாதுகாப்பு படை வீரர்கள் அடங்குவர் என்றும் பாதிப்பு அதிகமாக உள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. கீர்கங்கா நதியின் நீர்பிடிப்பு பகுதியில் ஏற்பட்ட மேக வெடிப்பு அப்பகுதியில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜகவை சேர்ந்த சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரியின் வாகனம் மீது ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் காலணிகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவத்தில் அவருடன் சென்ற போலீசார் வாகனத்தின் கண்ணாடி அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது தொடர்பாக அமெரிக்கா தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்கியது தொடர்பான ஒரு பழைய செய்தியை பகிர்ந்து இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு விருந்தினர் மாளிகை மேலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த டிஆர்டிஓவில் பணியாற்றியவர் பாகிஸ்தான் உளவு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியளிக்கும் தகவலாக அமைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பொது தேர்தல் நடைபெறவுள்ளதாக அந்நாட்டின் இடைக்கால அதிபர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் வேகமாக பரவி வரும் சிக்குன்குனியா பாதிப்பு எண்ணிக்கை ஏழாயிரமாக உயர்ந்துள்ளது. சீனாவிற்கு செல்பவர்கள் எச்சரிக்கையுடன் பயணிக்குமாறு அமெரிக்கா தங்கள் நாட்டவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. வர்த்தக கூட்டாளியை தேர்வு செய்யும் உரிமை இந்தியாவுக்கு உள்ளது என்று ரஷ்யா கருத்து தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடர்ந்தால் இந்தியா மீது கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை விடுதலை செய்ய கோரி அவரது ஆதரவாளர்கள் நடத்தி வரும் மாபெரும் போராட்டம் மற்றும் பேரணியில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் விசா காலம் முடிந்தும் வெளிநாட்டினர் அதிக காலம் தங்குவதை தடுக்கும் வகையில் விசா பெறும்போது இனி பதிமூன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சத்திற்கு நுழைவு பத்திரங்களை அளிக்கும் விதிமுறையை அமெரிக்கா கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.